அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து யோகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு அன்பர் வந்து தோல்வியாதிக்கான மருத்துவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கக்குள்ளையும், அதை சார்ந்த இன்னொரு நபரும் கேட்கும்போது நம்ம வந்து இப்போ வந்து தோல்வியாதிக்கான மருத்துவமும் ஒரு 4-5 நோய்க்கான மருத்துவத்தையும் நான் வந்து சொல்ல முயற்சிக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைபர் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மருத்துவத்தை பற்றி சொல்ல போகிறது இது வந்து உலகம் முழுக்க எல்லாரையும் சென்றடையணும். உங்களுக்கு உடனே உங்கள் பேஜுக்கு வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், அங்கீகரிக்கணும், அந்த பெல் பட்டனில் அழுத்தணும். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து வந்து சேரும், பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் இதுக்கு மேலே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வீடியோ போட போகிறேன். இது மருத்துவம் சார்ந்த வீடியோ போட போகிறேன். அதனால் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொரியாசிஸ், அப்போ அந்த தோல் நோய் இது எப்படின்னா, இது இந்த தோல் நோய்ங்க வந்து பல விதத்தில் இருக்குது. அதில் ரொம்ப மோசமானது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சொரியாசிஸ். அந்த சொரியாசிஸில் பார்த்தீங்கன்னா வெடித்து வெடித்து உங்களுக்கு ரத்தம், பிளட்டு அந்த மாதிரி வரும். அந்த வகை சொரியாசிஸ் ரொம்ப மோசமான சொரியாசிஸ். என்ட்டு அதான், அந்த ஃபைனல் என்ட்டு அதான், செதில் செதிலாக பேத்திக்கிட்டு வரும். அதுதான் சொரியாசிஸ் வகை. இதுக்கு ஆங்கிலத்தில் மருந்து இருக்கா அப்படின்னா, சாதாரண சொறி, அரிப்பு, படை இதை மாதிரி இருக்கிற விஷயங்கள்கிட்ட அவங்களுக்கு மருந்து இருக்குது. சல்ஃபரை சார்ந்த மருந்துகள் எல்லாமே மேல் பூச்சா அவங்க கொடுப்பாங்க. இப்போ வந்து உள்ளுக்கும் உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் அதை மாதிரி கொடுப்பாங்க. சாதாரண தோல் வியாதி வந்து நீங்கள் வந்து ஆங்கில மருத்துவத்தில் சரி பண்ணிட முடியும். ஆனால் மீண்டும் மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சொரியாசிஸ் இந்த வகை தோல் நோய்க்கு அவங்கள்ட்ட மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லுதோ அதை தான் ஆங்கில மருத்துவர்கள் கேட்பாங்க. அதை சார்ந்து தான் அவங்க டேப்லெட் எழுதுறது எதாக இருந்தாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க, டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது ஆங்கில மருத்துவத்தில் தற்காலிக ரிலீஃப், நிரந்தர தீர்வுக்கான நிறைய வியாதிகளுக்கு அவங்கள்ட்ட மருந்து கிடையாது. அதில் சளி ஒன்று, இந்த சொரியாசிஸ் ஒன்று, சுகர் ஒன்று. சுகரை வந்து குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு வந்து கணையத்தை வந்து நல்லா நீங்கள் வந்து அதை செயல்பட வச்சிடலாம். அது உங்களோட முயற்சி, உணவு முறை, உங்களோட பயிற்சி, இது எல்லாம் சார்ந்து இருக்குது. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம உடம்பே நம்மளோட வியாதிகளை குணப்படுத்துது. எப்பொழுது அப்படின்னா, நம்ம அந்த உடம்பை சார்ந்து, நம்ம பகுதியை சார்ந்து என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது, எந்த வியாதிக்கு எந்த காய்கறிகளை சாப்பிடணும், எந்த காய்கறிகளை சாப்பிடக்கூடாது, முதல்ல அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சத்தான உணவுகளை எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு சத்தானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, சத்தானதெல்லாம் கிடையாது. நம்ம அது சார்ந்து நான் இன்னொரு தனி வீடியோ போடுறேன். இன்றைக்கு வந்து நம்ம வந்து தோல் வியாதியை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இந்த தோல் வியாதியில் சாதாரண தோல் வியாதி இருக்குது, ஒருத்தவங்களுக்கு அரிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, குப்பைமேனி அப்படிங்கிற ஒரு ஒரு தழை இருக்குது, எங்கே பார்த்தாலும் கிடைக்கும் அது. அந்த குப்பைமேனி தழையை எடுத்து நீங்கள் அரைச்சி மேல் பூச்சை பூசிட்டு நீங்கள் வந்தீங்கனாலே அந்த சாதாரண அரிப்பு சரியாயிடும். கொஞ்சம் எரிச்சல் இருக்கும், அதை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் தாங்கிக்கணும். தாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாயிடும், சாதாரண அரிப்பு அப்படி இருந்தால். இந்த சொரியாசிஸ் அப்படின்னா அதை சார்ந்து நிறைய விஷயங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், மருந்தோட சாப்பிட்ற முறைகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ சொரியாசிஸ் அப்படின்ற வியாதி ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சுன்னா என்னென்னத்தை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மாமிச வகைகள் சாப்பிடக்கூடாது. முட்டை, கருவாடு, இதை மாதிரி எந்த மாமிச வகைகளும் சாப்பிடாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு அந்த வியாதி தீரும் வரையில் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் சைவமாக சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த சைவத்துலேயும் இப்போ நீங்கள் சித்த மருந்துகள் எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கான உணவு முறைங்கிறது வேறு மாதிரி இருக்கும். நான் மருந்து சாப்பிடல அப்படின்னா காய்கறி வழியாக குணப்படுத்திக்கிறேன், உணவு வழியாக குணப்படுத்திக்கிறேன்னா அதுக்கு வேறு முறை இருக்குது. இப்போ நம்ம வந்து மருந்து சாப்பிட போகிறோம், அதற்கான முறையை வந்து என்னென்ன காய்கறிகள் சேர்த்துக்க கூடாதுன்றதை முதல்ல பார்ப்போம். நல்லெண்ணெய் பயன்படுத்தக்கூடாது, கடுகு போட்டு தாளிக்கக்கூடாது. நீங்கள் கடலெண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். இந்த சன்ஃப்ளவர் ஆயில், இந்த பாம் ஆயில், இது எல்லாத்தையுமே அறவே ஒழிச்சிடணும்.
நீங்கள் வந்து கடலெண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் வந்து குறைவாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆயில் சார்ந்த உணவுகளை வெளியில் எங்கேயுமே சாப்பிடாதீங்க. இந்த பரோட்டா, மைதா மாவு சார்ந்த உணவுகளை எடுத்துக்காதீங்க. பூமிக்கு கீழே விளையக்கூடிய எந்த பொருளையும் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதில் முள்ளங்கியை தவிர்த்து, முள்ளங்கியும் இந்த சட்டிக்கரணை, காராக்கரணைன்னு சொல்லலாம், அதை தவிர்த்து நீங்கள் வேறு எதையும் சாப்பிடாதீங்க. மைதா மாவு, இந்த மரவள்ளி கிழங்கு இதை சாப்பிடாதீங்க. மரவள்ளி கிழங்குலேருந்து வர்றது தான் மைதா மாவு. அப்படி ஒரு வகை மைதா தயாரிக்கிறாங்க. கோதுமையிலேருந்து பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி ஒரு வகையான மைதா தயாரிக்கிறாங்க. ரெண்டு வகையில் இது வருது. அதனால் நீங்கள் புரோட்டா வந்து அதை மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. அதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அகத்திக்கீரை, நல்லெண்ணெய், கடுகு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா மருந்து எடுத்துக்க போகிறோம் அப்படின்னக்குள்ள இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் இப்போ வந்து மேல் பூச்சாக அந்த சொரியாசிஸுக்கு என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொரியாசிஸுக்கு வந்து கந்தக தைலம்னு ஒரு தைலம் இருக்குது. அதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதை ஒரு வேளையும் மேல் பூச்சாக பூசலாம். ரெண்டாவது வெப்பால தைலம் அப்படின்னு இருக்குது. அந்த வெப்பால தைலத்தை நீங்கள் வந்து மேல் பூச்சாக பூசலாம். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அரிக்குதோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த சொரியாசிஸ் இருக்கோ அந்த இடத்தெல்லாம் மேல் பூச்சா வந்து இந்த வெப்பால தைலத்தையும் கந்தக தைலத்தையும் இது ஒரு வேளை அது ஒரு வேளை தடவலாம். அது வந்து எப்போ வேணுமோ நீங்கள் தடவிக்கலாம். அது வந்து காலையில் சாயந்தரம் அப்படி தடவணும்னு இல்லை. ஒரு 4 வேளை 5 வேளை நீங்கள் அப்படி தடவிக்கலாம். இப்போ இந்த சொரியாசிஸ் அப்படின்ற வியாதி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து உஷ்ணத்தை, அதை சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து மலச்சிக்கல் இருக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்குமே கம்பல்சரியாக மலச்சிக்கல் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மலச்சிக்கலை நம்ம வந்து முதல்ல சரி பண்ணணும். அந்த மலச்சிக்கலை சரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து மருந்து எடுத்துக்கணும். மேல் பூச்சி நீங்கள் வந்து தைலத்தை தடவிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாவது, எந்த வகையான சோப்பும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. குளியல் பவுடர், அதை மாதிரி ஸ்நான பவுடர் அப்படின்னு விற்கும் நாட்டு மருந்து கடையில். அதை வாங்கி நீங்கள் வந்து போட்டு குளிச்சுக்கணும். இல்லாட்டினா சிகக்காய், பச்சைப்பருப்பு, கடலப்பருப்பு, இந்த ஆரஞ்சு பழம் இருக்கு இல்லையா, அதோட தோலை எல்லாமே சேகரித்து காய வச்சு அதையும் அந்த சீகக்காய் கூட சேர்த்து அதை வந்து குளியல் பவுடராக நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எளிதில் கரையக்கூடிய சோப் மெடிமிக்ஸ், அது வந்து எளிதில் கரையும்.
அதை வந்து எந்தெந்த சோப்புலாம் சீக்கிரம் கரையுதோ அதெல்லாம் நல்ல சோப். எந்தெந்த சோப்புலாம் சீக்கிரம் சீக்கிரம் கரையிலையோ அதெல்லாம் கெமிக்கல் அதிகமாக உள்ள சோப்பு. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க. ட்ரையாக இருக்குது உங்களுக்கு தோல் எல்லாமே ட்ரையாக இருக்குன்னா நீங்கள் சோப்பை பயன்படுத்தக்கூடாது, ஸ்நான பவுடர் தான் பயன்படுத்தணும். இப்போ ஏற்கனவே இந்த சொரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு ட்ரையாக இருக்கும், அவங்களுக்கு வந்து எண்ணெய் சத்து தேவை. இப்போ எண்ணெய் சத்து உள்ள பொருள்கள் எல்லாம் காய்கறி எல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் வந்து மற்ற சோப்புகள் பயன்படுத்தாமல் டெட்மோசல் அப்படின்னு ஒரு சோப்பு இருக்குது, மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த சோப்பை பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டினா டெட்டால் சோப்பு, இல்லாட்டின்னா நீங்கள் வந்து பரிமள சோப் அப்படின்னு ஒரு சோப்பு இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கொரியர் அனுப்புகிறோம். கொரியர் செலவுங்கிறது உங்களோட சேர்ந்தது தான், அதுக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த சோப்போட விலை என்னவோ நீங்கள் வந்து முன்னாடியே ஜிபே பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா நம்ம அதை வந்து அனுப்பிச்சிடலாம். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லுங்கள். எது தேவையாக இருந்தாலும் நம்ம வந்து பார்சலில் போட்டு நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அனுப்பிச்சிடலாம். கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து contact பண்ணிக்கலாம். அப்போ வந்து அதை மாதிரி சோப்பை வந்து அதிகம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துறதுன்னா இதை மாதிரி சோப்புகள். அப்படி இல்லாட்டினா சோப்பை நீங்கள் வந்து பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. சோப்பு கொஞ்ச நாள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா அந்த டெட்மோசல் அதை மாதிரி உள்ள சோப்பை வந்து ஒரு நாள் ஏதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு நாள் அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி எந்த விதமான தவறும் கிடையாது. இப்போ வந்து மேல் பூச்சா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வெப்பால தைலமும் கந்தக தைலத்தையும் நம்ம வந்து பூசிக்கலாம். இப்போ வந்து உள்ளுக்கு மருந்து சாப்பிட்ணும். உள்ளுக்கு மருந்து சாப்பிடக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பாகக்காய் அறவே சாப்பிடக்கூடாது. இந்த சொரியாசிஸ் அப்படின்ற இந்த நோய்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கசப்பான பொருள்கள் இதெல்லாம் கசப்பையும் துவர்ப்பையும் அதிகமாக சேர்த்துக்கணும். அதில் பாகற்காயை நீங்கள் நீக்கணும், வேறு வழி இல்லை. பாகற்காய் மருந்தை முறிச்சிடும். அதனால் பாகற்காய், புளி, உப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். உங்கள் பகுதியில் கிடைக்கிற நாட்டு காய்கறிகளை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அதை எப்படி பயன்படுத்தணும் என்ன அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்காக தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் வந்து அந்த டெட்மாஸ்டல்ன்ற அந்த சோப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க.
அதுக்கப்புறம் உள்ளுக்கு என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரங்கிப்பட்டை சூரணம் அப்படின்னு ஒரு சூரணம் இருக்கும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட பிராண்டில் தான் நீங்கள் வாங்கிக்கணும். இம்காப்ஸ் இல்லாட்டினா எஸ்கேஎம், இந்த 2 கம்பெனி மருந்து தான் இந்த வாங்கிக்கணும். இது பரங்கிப்பட்டை சூரணமாகவும் கிடைக்கும், பரங்கிப்பட்டை மாத்திரையாகவும் கிடைக்கும். மாத்திரைன்னா 2 வேளை எடுத்துக்கணும். காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ஒரு 2 வேளை இது மாதிரி எடுத்துக்கலாம். மாத்திரையாக இருந்தால் 2 2 மாத்திரை போட்டுக்கணும். சூரணமாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து நீங்கள் மிதமான சூட்டில் குடிச்சிக்க வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கிறனால உங்களோட வயிறை வந்து சுத்தப்படுத்தணும். முதல் முதல்ல உங்களோட மலச்சிக்கலை சரி பண்ணணும். அதற்கு ராஜபேதின்ற ஒரு மூலிகை இருக்குது. அதை அடையாளம் உங்களால் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே நீங்கள் வந்து அது சம்மந்தமாக போக வேணாம். ஏன் அப்படின்னா அது தேடி கண்டுபிடிச்சி அதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் இல்லை. இது வந்து சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து மூலிகை பேரை சொல்கிறோம், அது எங்களோட கடமை. அதனால் நாங்கள் சொல்லிடுறோம். ஆனால் அதை தேடி கண்டுபிடிக்கிறது சிரமம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சித்தாதி எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் விற்கும். ஒரு 6 சொட்டு 7 சொட்டு கேப்சூலில் போட்டு அதை நீங்கள் 2 டேப்லெட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பேதிக்கு போகணுன்ற ஒரு 3 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க. ஒரு 2-3 தடவை போகும். அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உணவு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா திரிபலா சூரணம் அப்படின்னு இருக்குது. அதுவும் நீங்கள் வந்து மலம் போகணும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வெந்நீரில் ஒரு ஸ்பூனு நீங்கள் கலக்கி குடிச்சிட்டிங்க அப்படின்னா 2 மணி நேரம் கழிச்சோ ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சோ போகும். ஒரு 2 தடவை போகும். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு தடவை போகும். அதனால் சாப்பிட்ட உடனே வெளில கிளம்பிடாதீங்க வேலைக்கு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பொறுத்து இன்னொரு தடவை போனதுக்கப்புறம் அப்புறமா நீங்கள் வந்து வெளியில் போங்க. நீங்கள் வந்து விடியற் காலையில் கூட அது அந்த திரிபலா சூரணத்தை நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரே வேளையிலேயே நீங்கள் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து ஒரே வேளையிலேயே மிதமாக போயிடும். இப்படியே நீங்கள் படிப்படியாக நீங்கள் ஒரு 15-20 நாள் சாப்பிடக்குள்ள உங்கள் வயிறு எல்லாமே சுத்தமடையும். அந்த அரிப்பெல்லாம் குறைஞ்சிடும். அந்த மலம் வந்து வயிற்று இல்லாமல் வெளியாயிடுச்சு அப்படின்னா அந்த அரிப்பெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல, இல்லை எங்களுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீர்களேனால், நீங்கள் வந்து கீழே நம்பர் கொடுக்குறோம், அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி இந்த மருந்து வகைகள்லாம் நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு தெரியலன்னா நாங்களே உங்களுக்கு வாங்கி கொடுத்து பார்சல் அனுப்பிச்சிருவோம் வெளியூராக இருந்தால். அதனால் வந்து நீங்கள் உங்கள் பகுதியில் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. நீங்களுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குப்பைமேனி தழையை வந்து நீங்களுமே மேல் பூச்சா பயன்படுத்தலாம். இந்த கந்தக தைலம், இந்த வெப்பால தைலத்தையும் பயன்படுத்துங்க. ஒரு நாள் என்ன பண்ணலாம், குப்பைமேனி தழையை பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்பப்போ நீங்கள் வந்து குப்பைமேனியையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வெட்டிக்கீரை அப்படின்னு சொல்லுவோம், தலைவெட்டி அப்படின்னு பூண்டு வகையை சார்ந்த அந்த தலைவெட்டி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் வந்து வெட்டி வெட்டி விளையாடும். அந்த இலையை அரைச்சி நீங்கள் வந்து மேல் பூச்சா பத்து போட்டுட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து அரிப்பு எல்லாமே குறையும். வந்து இந்த மலச்சிக்கல் சரியாக சரியாக உங்களுக்கு அரிப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். அப்புறம் அந்த மூச்சு பயிற்சியெல்லாம் கொஞ்சம் கற்றுக்குங்க. இந்த வாசியோக பயிற்சியை கற்றுக்குங்க. சித்த வித்தை பயிற்சி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது வந்து சரியானது தான், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா அதெல்லாம் கற்றுங்க. மூச்சு பயிற்சியெல்லாம் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அதை கற்றுக்கிறதுக்காக தான் இந்த மனித பிறவியை நம்ம எடுத்திருக்கோங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் அதை மாதிரி செஞ்சுக்கிங்க. இப்போ இந்த தோல் வியாதி அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் நீண்ட நாள் வந்து மருந்து எடுத்துக்கணும். இந்த தோல் வியாதி எப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே வந்திருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்திருக்கும். உணவை சார்ந்து, மலச்சிக்கலை சார்ந்து, ஜீனை சார்ந்து, இப்படி பல விதத்தில் இந்த சோரியாசிஸ்ன்ற அந்த வியாதி வரும். சரியாக ஒரு இடத்துல வந்து குளிக்கலை, நம்ம ஒரு பகுதியில் குளிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல அரிப்பு ஏற்பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி அது வந்து சொரியாசிஸாக, அது கவனிக்காமல் விட விட அது வந்து சொரியாசிஸாக மாறிடும். சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டுடும், அது வந்து அது அப்படியே அப்படியே மாறிடும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். இப்படி பலதரப்பட்ட விஷயம், மலச்சிக்கல் இந்த மாதிரிலாம் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி இந்த வியாதிங்கிறது பல விதத்தில் வருது. இது அதை நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறன்ற அந்த பழக்கத்தை நீங்கள் வந்து வச்சுக்கணும். டாக்டர்ஸ்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தூக்கி நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. வந்து எண்ணெய் நம்ம பாரம்பரியத்தில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு காசு வேணும், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி நம்ம வந்து காசு இருக்கிறவங்க போவாங்க, காசு இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டம் தானே. அவங்களாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த தோல்வியாதி இருந்தாலே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது மிகவும் சரியானது. அதில் என்னென்ன தோல்வியாதி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நல்லெண்ணெய் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். நல்ல இந்த யோகா பயிற்சியில் ஈடுபடுறவங்க அனைவருமே நல்லெண்ணெயை பயன்படுத்தாதீங்க. இப்படி இந்த மருத்துவ முறையில் பல வகையான இந்த சொரியாசிஸுக்கு மருந்துகள் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லப்பட்ட மருந்துகள் எல்லாமே அடிப்படையான மருந்துகள். முதல் கட்ட மருத்துவ முறை தான் முதல்ல நான் சொல்லியிருக்கேன். அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு 2 மாதம் இதை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. 48 நாள் இதை பயன்படுத்தலாம்.
இல்லை நீங்கள் ஒரு 2 மாதம் பயன்படுத்துங்க. அதுக்குள்ளே இன்னொரு காணொலியை நான் உங்களுக்கு போட்டுடுவேன். நான் வந்து மீண்டும் சொல்கிறேன், இதை பார்க்குற அத்தனை பேரும் எல்லா வியாதிகளுக்கும் நம்ம மருந்து சொல்ல போகிறோம். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே உங்கள் பேஜுக்கு வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து அடுத்து நிறைய மருத்துவ முறைகள்லாம் சொல்ல போகிறோம், எளிமையாக சொல்ல போகிறோம். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. நன்றி, வணக்கம்.